வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடும் இருக்குதுக்குள்ளேயே. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. வருமானம் வந்துட்டு இருக்குங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டெல் டவர் இருக்குது, அதுக்கு வருமானம் வந்துட்டு இருக்குது உங்களுக்கு. அது போக உங்களுக்கு தோட்டம் வச்சு நீங்கள் அது மூலியமாகவும் வருமானத்தை ஈட்டலாம். வேறு என்னென்ன வசதியெலாம் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடம் எங்கே இருக்குது, எல்லாமே இந்த இடத்துல பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் வந்துட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துருக்கோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்றுகள், தென்னங்கன்றுகளை வச்சு வளர்த்திட்டுருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மா, கொய்யா, தேக்கு, எலுமிச்சை இது மாதிரியான எல்லா வகையான மரங்களுமே இந்த தோட்டத்துக்குள்ளேயே இருக்குதுங்க. இரண்டு போர், அது போக ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, இது எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு ஃபார்ம்லேண்ட் அமைக்கிறதுக்கு நல்ல சூட்டபுளான ஒரு ஏரியா தாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆறு வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க காவேரி ஆறு ஓடிட்டுருக்கு. அதனால இந்த இடத்துல நிலத்தடி நீர்மட்டம்லாம் நல்லா மேலாப்லேயே இருக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தகுந்த நிலமாக இருக்கும். இந்த இடம் கூட அது மாதிரி ஒன்று தான். உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. ஒன்று ஒரு வருஷம் ஆன கன்றுகளாட்டம் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஏக்கர் இருபத்தி ஆறு சென்ட் இருக்குதுங்க. இந்த எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏர்டெல் டவர் மூலிமா வருமானம் வந்துட்டுருக்குது. உங்களுக்கு கன்றுகளாக இன்னும் வருங்காலத்தில் இன்னுமே வளர்கிறப்ப உங்களுக்கு காயெல்லாம் வைக்கிறப்ப இன்னும் வருமானம் அதிகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. அது போக எலுமிச்சை, கொய்யா, மா இது மாதிரியான எல்லா வகையான மரங்களுமே இருக்குதுங்க. தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அறுபது தென்னைக்கன்றுகள் இருக்குது. அப்புறம் தொண்ணூறு மா மரங்கள் இருக்குது. அப்புறம் அறுபது கொய்யா மரங்கள் இருக்குது. அது போக தேக்கு மரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து தேக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எலுமிச்சை மரமும் இதுக்குள்ளே இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க கேட்டை வச்சு. இது கூட உங்களுக்கு உள்ளே வேலையாட்கள் தங்குறாப்புல ஒரு வீடு இருக்குது. நீங்களே கூட வந்து இங்கே ஸ்டே பண்ணி தோட்டத்தை பராமரிச்சுட்டு நீங்களே கூட இங்கே இருந்துக்கிறனால இருந்துக்கலாம். நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வண்டி போகக்கூடிய தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் இருக்குது. ஒரு ஏக்கர் பத்தொம்போது லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் இருக்குதுங்க. இன்னும் விலை கொஞ்சம் பேசினா குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். வீடியோலேயே வியூ ஆகும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சரி நண்பர்களே, பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னொருக்கா சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.